ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு 4 ஆண்டுகளில் தமிழ்நாடு முதல்வர் வழங்கிய திட்டங்களால் இன்று வளர்ந்த மாவட்டமாக மாறியுள்ளது. மக்களுக்கான முதல்வருக்கு 2026 தேர்தலில் 4 தொகுதிகளிலும் வெற்றி பெற துணையாக இருக்க வேண்டும். மாவட்ட கழக செயலாளர் காதர் பாஷா முத்துராமலிங்கம் எம்எல்ஏ கேட்டுக்கொண்டார். ராமநாதபுரம் வடக்கு நகர் திமுக சார்பில் நகர் கழக செயலாளர் RK Karmegam ஏற்பாட்டில் 4 ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் ராமநாதபுரத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் கலந்து கொண்ட மாவட்ட கழக செயலாளர் காதர் பாஷா முத்துராமலிங்கம் எம்எல்ஏ கலந்து கொண்டு பேசுகையில், ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு 4 ஆண்டுகளில் தமிழ்நாடு முதல்வர் வழங்கிய திட்டங்களால் இன்று வளர்ந்த மாவட்டமாக மாறியுள்ளது. ராமநாதபுரம் மக்களின் கோரிக்கையை ஏற்று செப்டம்பர் மாதம் ராமநாதபுரம் மாநகராட்சியாக தரம் உயர உள்ளதாகவும் பெருமிதம் தெரிவித்தார். 2026 தேர்தலில் 4 தொகுதிகளிலும் வெற்றி பெற முதல்வருக்கு பொதுமக்கள் துணையாக இருக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இந்த கூட்டத்தில் தலைமை கழக பேச்சாளர்கள் அணவயல் கணேசன், வந்தனா லட்சுமி, தெற்கு நகர் கழக செயலாளர் பிரவீன் தங்கம், நகர் அவைத் தலைவர் சைஃபுதீன், நகர பொருளாளர் கணேசன், ஒன்றிய செயலாளர் பிரபாகரன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சம்பத் ராஜா, மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் BD ராஜா மற்றும் மாநில, மாவட்ட, ஒன்றிய நகர்கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
அவர் முதல் கூட்டத்தில் அவர் கூட்டிய கூட்டத்தை இதுவரை
கோரிக்கை வைத்தவுடன் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ரூபாய் 2800 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே கரூர் அருகே இருக்கக்கூடிய நஞ்சப்புகழூர் என்ற கிராமத்தில் இருந்து ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு மட்டும் தனித்துவமாக ஒரு கூட்டுக்குடி திட்டத்தை தந்த தலைவர் நம்முடைய முதலமைச்சர். அந்த மகத்தான தலைவருக்கு நாம் என்றும் நன்றியோடு இருக்க வேண்டும். அதை உங்களுக்காக நான் முதலமைச்சரிடத்திலே நான் கோரிக்கை வைத்து வேண்டுகோளை ஏற்று அதை தந்திருக்கின்றார். இது மட்டுமல்ல, பல்வேறு பகுதிக்கு தலைநகரமாக இருந்த அந்த ராமநாதபுரத்தை மாநகராட்சியாக உருவாக்க வேண்டும் என்று கடந்த நிதியாண்டிலே சட்டப்பேரவையிலே நான் மாநகராட்சியை மன்னர்கள் ஆண்ட பூமி எங்களிடத்திலிருந்து பிரிந்து சென்ற விருதுநகர் சிவகாசி மாநகராட்சியாக அமைந்து விட்டது, சிவகங்கையிலே காரைக்குடி மாநகராட்சி அமைந்து விட்டது, ராமநாதபுரம் தலைமையகத்துக்கு நீங்கள் ஒரு மாநகராட்சி தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்தேன். இந்த நிதியாண்டிலே மாண்பு நகராட்சித்துறை அமைச்சர் அவர்கள் ராமநாதபுரத்தையும் பெரம்பலூரையும் மாநகராட்சியை அறிவித்திருக்கின்றார். வரக்கூடிய 9வது மாதம் அதற்கு அரசாணை வெளியிடப்பட்டு மாநகராட்சியாக வரும் என்ற ஒரு நல்ல செய்தியை நான் உங்களிடத்திலே தெரிவித்துக் கொள்வதை நான் கடமைப்படுகிறேன்.
இவையெல்லாம் ராமநாதபுரத்திற்கு செய்த ஒரு சில சாதனைகளை உங்களிடத்தில் நான் பட்டியலிடுகிறேன். வளர்ந்து வரக்கூடிய ராமநாதபுரம் மாவட்டம் 10 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு பின்தங்கிய மாவட்டம். இப்பொழுது கல்வியில் நாம் வளர்ந்து வரக்கூடிய ஒரு மாவட்டமாக உருவெடுத்திருக்கிறோம். இதற்கு என்ன காரணம்? நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கல்விக்கும் மருத்துவத்தையும் இரண்டு கண்களாக அவர் பாவித்து பல்வேறு திட்டங்களை கடந்த 4 ஆண்டுகளில் தந்திருக்கின்றார்.